கேரளாவின் சோட்டானிக்கரை பகவதி ஆலயம் மனநோய்களையும் தீராத துயரங்களையும் தீர்க்கும் ஒரு மகா சக்தி பீடமாக விளங்குகிறது. காலையில் அவள் வெண்ணிற ஆடை உடுத்தி சரஸ்வதியாக ஞானத்தை அருளுகிறாள். ஆனால் அவளது ஆலயத்தில் ஒரு பயங்கரமான ரகசியம் மறைந்துள்ளது. ஆலயத்தின் கீழ்க்காவு பகுதியில் ஒரு பிரம்மாண்டமான பாலை மரம் நிற்கிறது. அதன் அடி முதல் நுனி வரை ஆயிரக்கணக்கான இரும்பு ஆணிகள் அறையப்பட்டுள்ளன. இந்த ஒவ்வொரு ஆணியும் ஒரு கொடிய ஆவியின், ஒரு யக்ஷியின் கதையை சொல்கிறது. இங்கு அன்னை பகவதி ஒரு தெய்வீக காவல்காரியாக இருக்கிறாள். இந்த கதையின் ஆரம்பம் குப்தன் நம்பூதிரி என்ற ஒரு பிராமணரிடம் தொடங்குகிறது. ஒரு நாள் இரவு அவர் தனியாக ஒரு வனவழியே செல்ல நேர்ந்தது. அப்போது அழகில் மயக்கும் ஒரு பெண் யக்ஷி வடிவில் அவர் முன் தோன்றினாள். அவள் அவரை கொன்று அவர் இரத்தத்தை குடிக்க வந்த ஆவி. அபாயத்தை உணர்ந்த அந்த பக்தர், அம்மே நாராயணா, தேவி நாராயணா என்று சோட்டானிக்கரை பகவதியை வேண்டிக் கொண்டே தன் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு ஓடத் தொடங்கினார். அவள் தன் கோர வடிவத்தை எடுத்தாள். அந்த யக்ஷி அவரை விடாமல் துரத்த அவர் சோட்டானிக்கரை ஆலயத்தை நோக்கி ஓடினார். ஆலயத்தின் வாசலில் அவர் தடுக்கி விழுந்தார். யக்ஷி அவர் மீது பாய்ந்தாள். அடுத்த கணம் ஆலயத்தின் கதவுகள் பயங்கர சத்தத்துடன் திறந்தன. உள்ளிருந்து சாந்தமான சரஸ்வதி அல்ல, தன் பக்தனை காக்க உக்கிரமான பத்ரகாளி வடிவில் கையில் சூலத்துடன் அன்னை பகவதி வெளிப்பட்டாள். யக்ஷியை பிடித்து அந்த பாலை மரத்தில் தள்ளி, இனி நீ இங்கிருந்து நகரக்கூடாது என்று ஆணையிட்டாள். அந்த யக்ஷி மரத்தோடு பிணைக்கப்பட்டாள். அந்த பக்தன் தன் கையால் ஒரு இரும்பு ஆணியை அந்த மரத்தில் அறைந்து அந்த ஆவியை அங்கே ஸ்தம்பிக்கச் செய்தான். அன்று முதல் இதுவே வழக்கமானது. இன்றும் கொடிய ஆவிகளால் பீடிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து அன்னை காளியின் அருளால் விடுபடும் போது அவர்கள் தலையிலிருந்த ஆணி இந்த மரத்தில் அறையப்படுகிறது. ஒவ்வொரு ஆணியும் பகவதி அளித்த ஒரு விடுதலையின் சின்னம்.